அதிமுக ஆட்சி மீது அதிருப்திப்பட்டு தானே திமுகவை மக்கள் வாக்களித்து தேர்ந்தெடுத்தார்கள். ஒரு எதிர்க்கட்சி தலைவர் களத்திலே சென்று முழங்கால் தல அளவு தண்ணீரிலே நடந்து சென்று விழுப்புரம் மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் செய்த போன்றுதான் முதல்வர் அவருக்கு விழிப்பு வருகிறது. அப்போதுதான் அவருடைய தூக்கமே கலைகிறார். ஐயோ, எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே கடந்து சென்று விட்டார், நாம் போகலாம் என்ன ஆகும்னு சொல்லிட்டு போறார். தமிழகம் முழுவதும் குறிப்பாக சென்னை போன்ற மாநகரங்கள், சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை இது போன்ற மாநகரங்களில் தண்ணீர் சூழ்ந்து கொள்கிறது. ஏன் சூழ்ந்து கொள்கிறது? குளங்களை காணும், குளங்கள், குட்டைகள், ஏரிகள் எல்லாம் மூடி வித்து விட்டாங்க. ஒரு பிச்சை காசு போடுற மாதிரி ஒரு நிவாரண தொகையை அறிவிச்சிட்டா போதுமா? எல்லா இடங்களிலும் தொடர்ச்சியாக மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக போராட்ட களத்திலே அவர்கள் களம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மக்களுடைய குறைகளை, மக்களுடைய பிரச்சனைகளை கண்டும் காணாமல் கடந்து சென்று கொண்டிருக்கிறது நம்முடைய திமுக அரசு. ஆனால் இந்த அரசானது அவர்களுடைய விழாக்களை கொண்டாடுவதற்கும், பெரியாரை தூக்கி பிடிப்பதற்கும், பெரியார் ஆட்சி திராவிடம் என்று சொல்லி அதை மழுப்பி மக்கள் தலையிலே திணிப்பதற்குமான ஒரு முயற்சியிலே தான் திமுக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழன் ஆண்டா இவர்களுக்கு வயிற்றில புலியை கரைத்து விடும். தமிழில் ஆளக்கூடாது, ஆனால் திராவிடம் ஆளலாம், தெலுங்கர்கள் ஆளலாம், எங்கெந்த வந்தவர்கள் தமிழ்நாட்டை ஆளலாம், ஆனால் தமிழர் மட்டும் இவர்கள் ஆளக்கூடாது. மக்களுடைய பிரச்சனைகளை கண்டுகொள்ளாமல் தாங்கள் தங்கள் வீடுகளிலே பெட்டி நிரம்புவதை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு அனைத்து இடங்களிலும் ஊழல் புரிந்து அரசு நிலங்களை கொள்ளை கூறு போட்டு விற்று இப்படிப்பட்டதான ஒரு மிக கேவலமான ஒரு செயல்களை திமுக அரசானது தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறது. ஆனா இங்க என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த இப்போ 4 வருஷம் முடிஞ்சு போச்சு திமுக அரசு பதவியேற்று. ஆனாலும் பாத்தீங்கன்னா மக்கள் சொல்ல முடியாத துயரங்களில் ஆழ்ந்து கொண்டிருக்கிறார். எங்க பார்த்தாலும் ஊழல், இதுல பார்த்தாலும் ஊழல், தட்டி கேட்கவே முடியல. ஆட்சியின் மீது குறை சொன்னால் கைது நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது. அதை விடுங்க, இப்போ கடந்த பெஞ்சால் புயல்ல பாதிக்கப்பட்ட மக்களை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கு அமைச்சர் பெருமக்கள் இல்லை, எம்எல்ஏக்கள் இல்லை, கவுன்சிலர்கள் இல்லை. ஒவ்வொரு இடங்களை பார்க்கிறோம். பெரம்பூர், குளத்தூர், சென்னையில மொத்தம் 925 குளங்களை காணும். சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது. நாட்டிலுள்ள மக்களுடைய பிரச்சனை ஒவ்வொரு நாளும் அதிகரித்துக் கொண்டே போகிறது. அரசு என்ன பதில் சொல்ல போகிறது? அநேக இடங்களில் ஊழல்கள், லஞ்ச லாவணியங்கள், அரசு துறை முதல் கொண்டு அமைச்சர் பெருமக்கள் வரைக்கும் அத்தனை ஆதாரங்களோடு இருக்கிறது. சாக்கடையில் குடிநீர்ல சாக்கடை கழிவு நீர் கலந்து விட்டதுன்னு சொன்ன அது மக்கள் தப்புன்னு ஒரு அமைச்சர் பேசுறாரு. ஒரு பொறுப்புள்ள அமைச்சர் பொது வெளியில எப்படி பேச வேண்டும் என்ற நாகரிகம் கூட தெரியாமல் இருப்பது என்பது ரொம்ப வேதனையான ஒரு. மக்கள் போராடி தான் அதை பெற வேண்டும் என்றால் அப்படி இந்த அரசு எதற்காக அமைந்திருக்கிறது? மக்கள் போராட்ட களத்தில் குதித்த பிறகுதான் அரசுக்கு சூடு சொரணை வரும் என்றால், அரசுக்கு ரோஷம் வரும் என்றால், அரசு விழித்துக் கொள்ளும் என்றால், அப்படி என்ன அப்படிப்பட்ட அரசு எங்களுக்கு தேவையே கிடையாது. ஏழை எளிய மக்களுக்கு ஒரு சென்ட் நிலம் இல்லை. ஆனா கார்பரேட் நிர்வாகங்களுக்கு பல லட்சம் ஏக்கர் தானமா கொடுக்கிற ஏமா அப்போ இடம். ஆனால் ஒன்று மட்டும் திமுக அரசு நினைவில் கொள்ள வேண்டும். தொடர்ச்சியாக மக்கள் விரோத போக்கை திமுக அரசு கடைபிடித்தால் வருகிற 2026 மக்கள் சரியான பாடத்தை அவர்கள் புகட்டுவார்கள். இவர்கள் கனவு காணுகிறார்கள், 200க்கு 200 நாங்கள் எடுப்போம் என்று கனவு காணுகிறார்கள். நிச்சயமாக சொல்லுகிறேன், 2026 டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்க.
Matte box நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மவுண்ட் கோபால் பேசுகிறேன். மன்னார்க்கு மன்னுதல் செங்கோன்மை அஃதின்றேல் மன்னாவாம் மன்னர் குழின்னு சொல்கிறாங்க. வள்ளுவ பெருந்தகை அருமையான ஒரு திருக்குறளை சொல்லியிருக்கிறார். இந்த திருக்குறளுடைய அர்த்தம் என்னென்னா, அரசுக்கு புகழ் சேர்ப்பது மக்களுடைய குறைகளை கேட்டு மக்களுக்கான ஆட்சியை நடக்கும்போது தான் அந்த மன்னருக்கு வந்து ஒரு புகழை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம். அதுதான் வள்ளுவ பெருந்தகை சொல்கிறார். மன்னார்க்கு மன்னுதல் செங்கோன்மை அஃதின்றேல் மன்னாவா மன்னர் குழி. இல்லை என்றால் அந்த மன்னர் இருக்கிற இடம் தெரியாமல் அழிந்து போய் விடுவான். மக்களுடைய குறைகளை கேட்டு மக்களுக்காக ஆட்சி செய்கிற அந்த ஆட்சி தான் ஒரு சிறப்பான ஒரு ஆட்சி. அந்த செங்கொன்மை வழுவாமல் ஒவ்வொரு மன்னனும் ஆட்சி செய்ய வேண்டும் என்று வள்ளுவ பெருந்தகை சொல்லுகிறார். ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த இப்போ 4 வருஷம் முடிஞ்சு போச்சு திமுக அரசு பதவியேற்று. ஆனாலும் பார்த்தீங்கன்னா மக்கள் சொல்ல முடியாத துயரங்களில் ஆழ்ந்து கொண்டிருக்கிறார். எங்கே பார்த்தாலும் ஊழல், எதில் பார்த்தாலும் ஊழல், தட்டி கேட்கவே முடியல. ஆட்சியின் மீது குறை சொன்னால் கைது நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது. அதை விடுங்க, இப்போ கடந்த பெஞ்சால் புயலில் பாதிக்கப்பட்ட மக்களை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கு அமைச்சர் பெருமக்கள் இல்லை, எம்எல்ஏக்கள் இல்லை, கவுன்சிலர்கள் இல்லை. என்ன ஆட்சி நடக்கிறது என்று எங்களுக்கு ரொம்ப ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. எதற்காக மக்கள் இவர்களை தேர்ந்தெடுத்தார்கள்? அதிமுக ஆட்சி மீது அதிருப்திப்பட்டு தானே திமுகவை மக்கள் வாக்களித்து தேர்ந்தெடுத்தார்கள். ஆனால் அந்த திமுக அரசு, தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த திமுக அரசானது மக்களுடைய பிரச்சனைகளை கண்டுகொள்ளாமல் தாங்கள் தங்கள் வீடுகளிலே பெட்டி நிரம்புவதை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு அனைத்து இடங்களிலும் ஊழல் புரிந்து அரசு நிலங்களை கொள்ளை கூறு போட்டு விற்று இப்படிப்பட்டதான ஒரு மிக கேவலமான ஒரு செயல்களை திமுக அரசானது தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறது. பெஞ்சால் புயலிலே பாதிக்கப்பட்ட கடலூர், விழுப்புரம், ஓசூர், கிருஷ்ணகிரி போன்ற தமிழகத்தின் பல மாவட்டங்களிலே இன்னும் வெள்ளம் வடியாத சூழ்நிலை தான் காணப்படுகிறது. ஆனால் இதற்கெல்லாம் அரசு ஒரு முறையான ஒரு பதில் இல்லை, முறையான ஒரு நடவடிக்கை இல்லை. மிகப்பெரிய ஒரு ஆதங்கத்தை ஏற்படுத்துகிறது. எல்லா இடங்களிலும் தொடர்ச்சியாக மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக போராட்ட களத்திலே அவர்கள் களம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மக்களுடைய குறைகளை, மக்களுடைய பிரச்சனைகளை கண்டும் காணாமல் கடந்து சென்று கொண்டிருக்கிறது நம்முடைய திமுக அரசு. மிகவும் மனவேதனையோடு கூட நான் இதை சொல்லுகிறேன். ஒரு எதிர்க்கட்சி தலைவர் களத்திலே சென்று முழங்கால் அளவு தண்ணீரிலே நடந்து சென்று விழுப்புரம் மாவட்டத்திலே சுற்றுப்பயணம் செய்த போன்றுதான் முதல்வர் அவருக்கு விழிப்பு வருகிறது. அப்போதுதான் அவருடைய தூக்கமே கலைகிறார். ஐயோ, எதிர்கட்சி தலைவர் அவர்களே கடந்து சென்று விட்டார், நான் போகலாம் என்ன ஆகும்னு சொல்லிட்டு போறார். அந்த அளவுக்கு தான் இந்த ஆட்சியினுடைய நிலைமை இருக்கிறது என்பது நாங்கள் சொல்லி தெரிய வேண்டியது. நாங்கள் களத்திலே சென்று ஒவ்வொரு விஷயங்களும் லைவா நாங்கள் பார்க்கிறோம். என்ன மக்களுடைய பிரச்சனைகளை என்ன பார்க்கிறோம், மக்களுக்கு என்ன தேவைகள் என்பதை பார்க்கிறோம். ஆனால் இந்த அரசானது அவர்களுடைய விழாக்களை கொண்டாடுவதற்கும் பெரியாரை தூக்கி பிடிப்பதற்கும் பெரியார் ஆட்சி திராவிடம் என்று சொல்லி அதை மழுப்பி மக்கள் தலையிலே திணிப்பதற்குமான ஒரு முயற்சியிலே தான் திமுக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு எம்எல்ஏ தன்னுடைய கடமைகளை செய்வதில்லை, அமைச்சர்கள் பெருமக்கள் தன்னுடைய கடமைகளை செய்வதில்லை. எல்லா இடங்களிலும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கூட மக்களுடைய பிரச்சனைகளை சரி செய்யாத அளவு தான் திமுக அரசு இருக்குது. எத்தனையோ பாலங்கள் கட்டினர் என்று சொன்னார்கள். அந்த பாலங்கள்லாம் அந்த பெஞ்சல் புயலில் காணாமல் போயிட்டு, வரலாறு காணாத மழை பெய்தது இந்த பெஞ்சல் புயலில். அப்ப அந்த பெஞ்சல் புயலில் எடுக்கப்பட்ட தமிழக அரசு எடுத்த நடவடிக்கைகள் என்ன? எத்தனை மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை குடும்பங்கள் வீடுகள் இழந்திருக்கிறார்கள், எத்தனை பேர் மண் சரிவில் இறந்து போயிருக்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்லுகிறது? நீ ஒரு பிச்சை காசு போடுற மாதிரி ஒரு நிவாரண தொகையை அறிவிச்சிட்டா போதுமா? அந்த குடும்பங்கள்லாம் என்ன ஆகுது? ஏன் மழை சூழ்கிறது? ஏன் வெள்ளம் சூழ்கிறது? சென்னை மழை பெருமை வருகிற போதெல்லாம் தமிழகம் முழுவதும், குறிப்பாக சென்னை போன்ற மாநகரங்கள், சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை இது போன்ற மாநகரங்களில் தண்ணீர் சூழ்ந்து கொள்கிறது. ஏன் சூழ்ந்து கொள்கிறது? குளங்களை காணும், குளங்கள், குட்டைகள், ஏரிகள் எல்லாம் மூடி வித்து விட்டாங்க. அந்த விற்கப்பட்டதனுடைய தாக்கம் தான் இன்று மழை நீர் வந்து மாநகரங்களிலே சூழ்ந்து கொள்ளுகிறது, வெள்ளப்பெருக்கு ஏற்படுகிறது. அப்ப இதற்கு முறையாக அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது என்று பார்த்தால் ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. ஆனால் 4000 கோடி ஒதுக்கீடு செய்தார்கள், 4000 கோடி ஒதுக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த 4000 கோடி எங்க போச்சுன்னு தெரியல. இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்ல போறார்? ஆனால் ஒன்று மட்டும் திமுக அரசு நினைவில் கொள்ள வேண்டும். தொடர்ச்சியாக மக்கள் விரோத போக்கை திமுக அரசு கடைபிடித்தால் வருகிற 2026 மக்கள் சரியான பாடத்தை அவர்கள் புகட்டுவார்கள். இவர்கள் கனவு காணுகிறார்கள், 200க்கு 200 நாங்கள் எடுப்போம் என்று கனவு காணுகிறார்கள். நிச்சயமாக சொல்லுகிறேன், 2026 டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்க. இந்த நிலை நீடித்தால் டெபாசிட் கூட திமுக அரசு வாங்கவே வாங்காது. இப்போது மீண்டும் கனமழை தொடங்கிவிட்டது. இந்த கனமழைக்கு போன பெஞ்சால் புயலில் தாக்கமே இன்னும் மக்கள் அதிலிருந்து மீண்டு வரவில்லை. இப்பொழுது மீண்டும் கனமழை, 4 நாட்களுக்கு கனமழை, நேற்றிலிருந்து கனமழை சென்னை முழுவதும், சென்னை மற்றும் தமிழகம் முழுவதும் பரவலாக கனமழை பெய்து கொண்டே இருக்கிறது. இதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தார்கள்? களத்தில் ஒரு அமைச்சர்களும் காணவில்லை, ஒரு எம்எல்ஏக்கள் காணவில்லை, ஒரு கவுன்சிலரும் காணவில்லை. எங்கே போய் தொலைந்தார்கள் என்று தெரியவில்லை.
ஒன்று மட்டும் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, மக்களுக்கான அரசு, மக்களுக்கான ஆட்சி செய்தால் ஒழிய நீங்கள் நிலைத்திருக்கவே முடியாது. நீங்க நினைக்கலாம் அடுத்த முறை நீங்க காசு கொடுத்து ஓட்டு வந்து நீங்க விலைக்கு வாங்கி விடலாம் என்று நீங்கள் கனவு காணாதீர்கள். நிச்சயமாக எல்லா நாட்களிலும் எல்லா நேரங்களிலும் உங்களுடைய கனவு பலிக்காது. மக்களுக்கான சேவையை செய்யுங்கள். ஒவ்வொரு இடங்களை பார்க்கிறோம். பெரம்பூர், குளத்தூர், சென்னையில மொத்தம் 925 குளங்களை காணும். அத்தனை குளங்களையுமே திமுக அரசு ஆட்சி காலங்களிலே தான் அந்த குளங்கள் எல்லாம் மூடப்பட்டு பிளாட்டுகளாக விற்கப்பட்டு அவ்வளவு கேவலமான ஒரு விஷயம் நடந்திருக்கிறது. கொளத்தூர் தொகுதியில நம்முடைய தமிழக மாண்புமிகு தமிழக முதல்வர் கொளத்தூர் தொகுதியில எத்தனை குளங்கள் காணாமல் போயிட்டு ஆட்சி தகவல் கேட்கும் போது கொளத்தூர் தொகுதி ஆட்சி தகவல் கொடுக்க மறுக்கிறார்கள். எத்தனை ஆக்கிரமிப்புகள் கொளத்தூர் நம்முடைய தமிழக முதல்வர் அவருடைய தொகுதியிலே எத்தனை ஆக்கிரமிப்புகள் இருக்கிறது தெரியுமா? ஏன் கேட்டா அவன் மேல பொய் வழக்கு. ஏன் என் மேல கூட ஒரு பொய் வழக்கு இப்ப போடலாம், அதை பார்த்தெல்லாம் நாங்க அறிஞ்ச போறது கிடையாது. ஆனா இந்த மழைக்காலங்களிலே அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் மிக சிறப்பாக செயல்பட்டு அனைத்து இடங்களிலும் மக்களுடைய குறைகளை கேட்டறிந்தார். இவர் முதல்வரா அவர் முதல்வரா? ஸ்டாலின் அவர்கள் முதல்வரா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வரா? ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதல்வரை போல இந்த பெஞ்சால் புயலும் சரி, இப்போது பெய்து கொண்டிருக்கிற இந்த கனமழையும் சரி, மக்கள் மேல் அக்கறை கொண்டு செயல்படுகிற ஒரு முதல்வராக காணப்படுகிறார். நமக்கு தான் தமிழ் ஆண்டா நமக்கு தான் பிடிக்கவே பிடிக்காது. வரலாற்றில் தமிழனை என்னைக்கு நீங்க ஆள விட்டுருக்கீங்க? நாட்டு மக்களுக்கும் சரி, தமிழன் ஆண்டா இவர்களுக்கு வயிற்றில புளியை கரைத்து விடும், தமிழில் ஆளக்கூடாது. ஆனால் திராவிடம் ஆளலாம், தெலுங்குகள் ஆளலாம், எங்கெந்த வந்தவர்கள் தமிழ்நாட்டை ஆளலாம். ஆனால் தமிழர் மட்டும் இவர்கள் ஆளக்கூடாது. இவர்களுக்கு ஒரு கான்செப்ட் அதுதான். ஆனா மக்கள் முதல்வராக திரு ஸ்டாலின் அவர்கள் செயல்பட வேண்டும். ஆனால் எதிர்கட்சி தலைவர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வரை போல தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அனைத்து இடங்களும் மக்களுடைய குறைகளை கேட்டு அவர்களுக்கான உதவிகளை அவரும் அவர்கள் கட்சி தொண்டர்களும் கட்சியினுடைய மாவட்ட நிர்வாகிகளும் செய்து கொண்டு வருகிறார்கள். இது எவ்வளவு கேவலமான ஒரு செயல் தெரியுமா? ஒரு தமிழக அரசு செய்ய வேண்டிய ஒரு பணியை, திமுக அரசு செய்ய வேண்டிய வேலைகளை எதிர்கட்சி தலைவர் அதிமுகவும் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் திமுக அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? தூங்கிக் கொண்டிருக்கிறதா? சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது. நாட்டிலுள்ள மக்களுடைய பிரச்சனை ஒவ்வொரு நாளும் அதிகரித்துக் கொண்டே போகிறது. அரசு என்ன பதில் சொல்ல போகிறது? அநேக இடங்களில் ஊழல்கள், லஞ்ச லாவணியங்கள், அரசு துறை முதல் கொண்டு அமைச்சர் பெருமக்கள் வரைக்கும் அத்தனை ஆதாரங்களோடு இருக்கிறது. நீங்க நினைக்காதீங்க, ஒரு நிமிஷம் ஆகாது, அத்தனையும் வெளிச்சம் ஒரு நாள் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துவிடும்.
மைன் குவாரி என்ன பண்றீங்க? சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்கிறாரு, அதுக்கு பதில் சொல்ல துப்பு இல்ல. முதல்வருக்கும் துப்பு இல்ல, அமைச்சர் பெருமக்களுக்கும் துப்பு இல்ல. நாங்க தொடர்ச்சியா பேசிட்டே என்ன தொடர்ச்சியா பேசிட்டே வரீங்க? கடிதம் எழுதுறோம். என்ன கடிதம் எழுதுனீங்க? எப்ப கடிதம் எழுதுனீங்க? பிப்ரவரி மாசம் போற டங்ஷனுக்கு வந்து டங்ஷன் மைனுக்கு வந்து ஏலம் விடுறார்கள். ஆனா அதுல இருந்து 10 மாத காலம் நீங்கள் என்ன செஞ்சீர்கள்? ஏலம் விடும்பொழுது நீங்க ஆட்சேபனை தெரிவித்திருக்க வேண்டாமா? ஆனா ஆட்சேபனை தெரிவிக்கல. 10 மாதம் தூங்கிவிட்டு மக்கள் போராட்ட களத்தில் குதித்த பிறகு சட்டமன்றத்திலே ஒரு கண்துடைப்பு நாடகமாக டங்ஷனுடைய தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார். தமிழகத்திலே டங்ஸ்டன் சுரங்கம் வராது. அத்திப்பட்டு என்ற கிராமம் ஒரு படத்துல நான் பார்த்திருப்போம். அத்திப்பட்டு என்ற ஒரு கிராமம் காணாமல் போயிட்டு வந்து அஜித் அந்த படத்துல நடித்திருப்பார். ரொம்ப அருமையான ஒரு படம். அதுபோல தமிழகத்துல ஒவ்வொரு இடங்களையும் காணாமல் போய் கொண்டிருக்கிற ஒவ்வொரு இடங்கள் காணாமல் போன இடங்களை பட்டியலிட்டு என்னால் சொல்ல முடியும். மக்கள் போராடிதான் அதை பெற வேண்டும் என்றால் அப்படி இந்த அரசு எதற்காக அமைந்திருக்கிறது? மக்கள் போராட்ட களத்தில் குதித்த பிறகுதான் அரசுக்கு சூடு சொரணை வரும் என்றால், அரசுக்கு ரோஷம் வரும் என்றால், அரசு விழித்துக் கொள்ளும் என்றால், அப்படி என்றால் அப்படிப்பட்ட அரசு எங்களுக்கு தேவையே கிடையாது. அப்படிப்பட்ட அரசை 2026 மக்கள் நிச்சயமாக ஒரு பாடத்தை புகட்டுவார். அது நடக்கக்கூடாது என்றால் மாண்புமிகு தமிழக முதல்வர் MK Stalin அவர்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். அமைச்சர் பெருமக்களை வந்து சரியான விதத்தில் வந்து வழி நடத்த வேண்டும். இன்னைக்கு சீர்கெட்டு போகிறது எல்லா இடங்களும், எல்லா துறைகளிலும் பல குற்றச்சாட்டுகள், பல ஊழல்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. ஏழை எளிய மக்களுக்கு ஒரு சென்ட் நிலம் இல்லை. ஆனா கார்பரேட் நிர்வாகங்களுக்கு பல லட்சம் ஏக்கர் தானமா கொடுக்கிற ஏமா அப்போ இடம் மக்கள் முக்கியமா கார்பரேட்டுகள் முக்கியமா? இன்னைக்கு திமுக அரசு கார்பரேட் கைப்பிடியில் இருந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய விளைவு தான் இப்ப இதெல்லாம் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அதானி துறைமுகத்தை, எண்ணூர் துறைமுகத்தை அதானிக்கு வித்துட்டீங்க. அதானியோட கூட்டு சேர்ந்து சபரீசன் வந்து கூட்டு சேர்ந்து மறைமுகமாக கூட்டு சேர்ந்து பல கோடிகள் பார்த்துட்டீங்க. நிலக்கரி ஊழலில் உங்களுக்கும் பங்கு இருக்கிற எங்களுக்கு ஒரு சந்தேகம் வருகிறது. ஆனா முதல்வர் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் சட்டசபையில் என்ன சொல்றாரு? நாங்கள் அதானியை பார்க்கணும். நீங்க பார்க்கல, உங்க சார்பா உங்க மருமகன் பார்த்தான்னா நீங்க பார்த்தா என்ன? சபரீசன் தான் அவரு கூட கூட்டு வச்சிருக்காரு, சபரீசன் தான் ரகசியமா சந்திக்கிறாரு. சந்தித்த அதனுடைய பின்னணி என்ன?
எத்தனை டெண்டர்கள் முறைகேடாக விடுக்கப்பட்டிருக்கிறது? மாநகராட்சியில் விடுக்கப்பட்ட டெண்டர்கள் எவ்வளவு? மழைக்காலத்து கூட்டத்தொடருக்காக நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன? எத்தனை பாலங்கள் கட்டப்பட்டிருக்கிறது? எத்தனை பாலங்கள் இன்று பெஞ்சல் புயலிலே அடித்து செல்லப்பட்டிருக்கிறது? அந்த பாலத்தினுடைய தரம் என்ன? அவர்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன? அந்த மாநகராட்சி ஆணையர்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன? தமிழக அரசு வெள்ளை அறிக்கை தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஆக மக்களுக்கான ஆட்சியாக இல்லாமல் இது தன்னுடைய சொந்த 10 வருஷம் ஆட்சியில் இல்ல, காலைல காஞ்சி கம்மாயில் இருந்தது போல வந்ததுல கொள்ளை அடிக்க எவ்வளவு தொலை கொள்ளை அடிக்க முடியுமோ அவ்வளவு தொலை கொள்ளை அடிச்சுட்டே இருக்காங்க. கார்பரேஷன் முதல் கொண்டு ஒவ்வொரு துறைகளிலும் கொள்ளை அடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இது ரொம்ப வந்து கண்டிக்கத்தக்கதான ஒரு விஷயம். நாங்கள் எல்லாமே ஆதாரப்பூர்வமாக தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆக முதல்வர் அவர்கள் மக்களுக்கான முதல்வராக நான் ஏற்கனவே சொன்னது போல வள்ளுவ பெருந்தகை சொல்லி அந்த குரல் வாயிலாக நான் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவருக்கு கோரிக்கை வைக்கிறோம். இந்த நிலையை தொடர்ந்து நீடித்தால் நிச்சயமாக தமிழகத்தில் 2026 திமுக ஆட்சி அகற்றப்பட்டு மீண்டும் அதிமுக ஆட்சி மலரும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக தமிழக முதல்வர் எடப்பாடி, தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் விழித்துக் கொள்ள வேண்டும். விடியா அரசு, விடியா அரசு என்று சொல்ல, விடியா மூஞ்சிகளுக்கெல்லாம் விடியா அரசுன்னு ஒரு அமைச்சர் பேசுறாரு. சாக்கடையில் குடிநீர்ல சாக்கடை கழிவு நீர் கலந்து விட்டுன்னு சொன்ன அது மக்கள் தப்புன்னு ஒரு அமைச்சர் பேசுறாரு. ஒரு பொறுப்புள்ள அமைச்சர் பொது வெளியில எப்படி பேச வேண்டும் என்ற நாகரிகம் கூட தெரியாமல் இருப்பது என்பது ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். அந்த மக்கள் இறந்து போயிருக்கிறாங்க. அவங்களுடைய கண்ணீரை துடைக்க இந்த அரசு என்ன செய்தது? அவர்கள் மேல் எடுக்கப்பட்ட அந்த பல்லாவரத்தில் குடிநீரில் சாக்கடை நீர் கலந்ததற்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன? யார் நீக்கப்பட்டார்கள்? அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனைகள் என்ன? இது ஒரே ஒரு சாமானியன் செய்து விட்டால் அவன் மீது குண்டர் சட்டம் போடுறீங்க, என்னென்ன பொச மிசா சட்டம் போடுறீங்க, என்னென்ன சட்டம் போட்ட உடனே இம்மிடியட்டா அரெஸ்ட் பண்றீங்க. இப்போ இத்தனை உயிர்கள் பலியாகி இருக்கிறது. பல்லாவரத்துல குடிநீர்ல சாக்கடை நீர் கழிவு நீர் வந்து கலந்து இருக்கிறது. அந்த அதிகாரி, துறை அதிகாரி மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன? சஸ்பெண்ட் செய்தீர்களா? கைது செய்தீர்களா? அந்த மக்களுக்கு கொடுக்கப்பட்ட நிவாரணம் என்ன? இவையெல்லாம் வந்து மிகுந்த ஒரு ஆதங்கத்தை நமக்கு ஏற்படுத்துகிறது. ஆக தமிழக அரசு இனிமேலாக விழித்துக் கொள்ள வேண்டும். அப்படி விழித்துக் கொள்ளவிட்டால் நிச்சயமாக மக்கள் களத்தில் இறங்கி போராடக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். ஆக நீங்கள் செய்கிற இந்த ஒவ்வொரு துறைகளிலும் நடக்கின்ற அநியாயங்கள், அத்துமீறல்கள், அதிகார துஷ்பிரயோகங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் கேவலமா சொல்லணும்னா, அரசு பள்ளியினுடைய இடத்தையே ஒரு திமுக வட்ட செயலாளர் பிளாட் போட்டு விற்கிறான்னா அப்ப இந்த ஆட்சியினுடைய நிலை எப்படி இருக்கும் பாருங்க. அதற்கு ஒரு அமைச்சர், ஆவடியில் இருக்கிற ஒரு அமைச்சர் துணை போறார்.
அந்த ஒரு தாசில்தார் அவர்களை இடமாற்றம் செய்ய பரிந்துரைக்கும் போது அந்த இடமாற்ற பரிந்துரை லிஸ்ட்ல இருந்து அந்த அம்மா பெயரை வந்து ஒரு அமைச்சர் நீக்கிறார். ஏன்னா அந்த அமைச்சரும் அந்த தாசில்தார் அவர்களும் கூட்டு சேர்ந்து கொண்டு அந்த பகுதியில அரசு நிலங்களை கொள்ளையடிக்கிறார்கள். இது ஒரு தொகுதியில மட்டும் இல்ல, அனைத்து தொகுதிகளும் இதே நிலைமை தான் நீடித்துக் கொண்டிருக்கிறது. திமுக ஆட்சியாளர்கள், வட்ட செயலாளர்கள், கவுன்சிலர்கள் அவர்கள் பிழைக்க வேண்டும், மக்கள் சாக வேண்டும். திமுக கட்சி கூட வாழல, கட்சி தொண்டம் பாவம் கொடி பிடிச்சிட்டு இருக்கான். திமுக இருக்க மேல்மட்டத்தில் அவர்கள் மட்டும் வாழ வேண்டும், மற்றவர்கள் எல்லாம் சாக வேண்டும் என்பது திமுகவுடைய எழுதப்படாத ஒரு சட்டமாக இருக்கிறது. இன்று ஏன் என்று கேள்வி கேட்டால் அவன் மீது பொய் வழக்குகள் போடப்படுகிறது, மிரட்டல்கள், கொலை மிரட்டல்கள் விடுக்கப்படுகிறது. இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நிச்சயமாக இது ஒருபோதும் அனுமதிக்கவே முடியாது. இந்த நிலை தொடரக்கூடாது. இப்படி தொடர்ந்தால் நிச்சயமாக 2026 திமுக துடை தெரியப்படும் என்பதில் எந்தவித சந்தேகமில்லை என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.